இதுக்கு முன்னாடி ஆட்சி செய்த வந்து டிஎம்கேவா இருக்கட்டும் ஏடிஎம்கேவா இருக்கட்டும் ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா தமிழர் அல்லாத ஆட்சி செய்தனால அவங்களுக்கு இது வந்து ரொம்ப
கடைசியில இப்ப சீமானே தமிழன் இல்லைன்னு தானே சொல்றாங்க.
சீமானும் சாட்டை துரைமுருகனும் ஆஹ் இடும்பாவனம் கார்த்தியோட விட்டுருங்க. சாட்டை துரைமுருகன் நோக்கம் என்னன்னா, யார் யாரும் அந்த கட்சியில வளர்றாங்களோ, நாம் தமிழர் கட்சியில அடையாளப்படுத்தப்படுறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா மட்டம் தட்டி அவங்கள வந்து ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் கிரியேட் பண்ணி அவங்களா கட்சியை விட்டு வெளியே போறதுக்கு என்னென்ன வழிகள்லாம் பண்ணணுமோ அதை சீமானோட இன்ஸ்ட்ரக்ஷன் கேட்டு சாட்டை துரைமுருகன் சாட்டை துரைமுருகனோட ஆடியோ கிளிப்ஸும் பிளஸ் வந்து அவர் சீமானோட ஆடியோ கிளிப்ஸ் நீங்க கேட்டாலே இதுக்கு முன்னாடி போன ராஜீவ்காந்திக்கும் கல்யாண சுந்தரம் நிர்வாகிகளுக்கும் எவ்வளவு குடைச்சல் கொடுத்திருப்பாங்கன்னு நீங்க முக்குலத்தோரையும் எதிர்த்து வந்து பாத்தீங்கன்னா இப்ப பசுமல்ல போய் என்ன அசிங்கப்பட போறாருன்னு தெரியல, அதையும் பகச்சுக்கிறாப்ல. அப்ப இவர் யாருக்கானவன்ற இருந்தாருன்னா குந்தக மண்டக போய் சொல்லியிருக்கோம், நம்ம மேல மா மார்புலாம் படுத்துக்குவான்னு சொல்லியிருக்கோம். பன்னிக்கறி அம்மக்கறி வந்து அண்ணன் ஒரு பேட்டி கொடுத்தாருன்னா சீமானோட நிலைமை யோசித்து பாருங்க என்ன. ஒரு நாள் நைட்டு தான்
பெரிய செல்.
சாட்டை துரைமுருகன் வந்து பாத்தீங்கன்னா சீமானோட வேட்டை நாயின்னு வச்சுக்கோங்களேன். ஏவுனா போய் கடிக்கிற நாய், அது என்ன வேணா செய்யும். அது கடைசி
இப்ப கா காளியம்மா வந்து நாம் தமிழரை விட்டு வெளியேறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்ல சீக்கிரத்திலே வந்து வாய்ப்புகள் அதிகம் தான். ஏங்க ஒரு சீமானை வந்து அந்த அம்மா வந்து அதிகமா ப்ரமோட் பண்ணாங்களா பாத்துருக்கீங்களா?
ஆஹ் பாத்துருக்கேன்.
சீமானை ப்ரமோட் பண்ணாது, சாட்டை முருகனுக்கு ப்ரமோட் பண்ணாது, அந்த கருத்தியில வந்து அந்த அம்மா ப்ரமோட் பண்ணுவாங்க. அவங்க கிடைச்ச அந்த ரெகக்னிஷன்
இப்ப காளியம்மாள் அப்படி நாம் தமிழர் வெளியானா எந்த கட்சிக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு சார்?
எனக்கு தெரிஞ்சு வெளியே போனாங்கன்னா வந்து அவங்களோட
அனைவருக்கும் வணக்கம். நம்மோட அரசியல் விமர்சகர் திரு சோழ பாண்டியன் வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்ப சமீப காலமாவே நாம் தமிழர் கட்சியில இருந்து தொடர்ந்து அந்த கட்சியில சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள்லாம் தொடர்ந்து விலகி கொண்டே வராங்க. ஆனா அவர்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு எல்லாமே வந்து சீமான் என்கின்ற ஒரு தனி மனிதனை நோக்கி தான் இருக்கு. இப்படியே போயிட்டே இருந்தா நாம் தமிழர் கட்சியில சீமான் மட்டும்தான் இருப்பாரா சார்?
இல்ல நாம் தமிழர் கட்சியில சீமான் மட்டும்தான் இருக்கணுன்ற ஒரு கொள்கை ரீதியான முடிவு எப்பயுமே இருக்கும்.
ம்.
அது நீங்க நல்லா யோசித்து பாருங்க. நாம் தமிழர் கட்சி ஆரம்பிக்கப்பட்ட வருடம் எத்தனை வருஷம் ஆகுது? கிட்டத்தட்ட எல்லாரும் நினைக்காங்க சீமான் தான் அந்த கட்சி ஆரம்பிச்சாங்கன்னு நினைப்பாங்க.
ம்.
இது சிவந்தி ஆதித்தனார் வந்து ஆரம்பிச்ச கட்சி. ஆனா அந்த கட்சி வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு பின்னாடி எந்த ஒரு இதுவும் இல்லாம கரெக்டா ஒரு நாடார் கையில தான் திருப்பி வந்துச்சு. ஆ சிவந்தி ஆதித்தனார் ஒரு நாடாரு, அவர் கையில இருந்து இன்னொரு நாடாருக்கு வர்றதுக்கு எத்தனை வருஷம் டிராவல் ஆகி வந்திருக்குன்னு பாருங்க.
ம்.
இதுவே வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழ் கட்சியில இருக்கிற நிர்வாகிகளுக்கும் சரி, அங்க இருக்கிற இப்ப இருக்க தம்பிகளுக்கும் வந்து தெரியக்குண்டான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. சோ நாடார் டு நாடார் தான் வந்து அந்த கட்சி கையில வந்திருக்கு. வேற யாரும் தலைவர்களே கிடையாதா? வேற யாரும் வந்து இங்க நாம் தமிழரே கிடையாதா?
ம்.
வேற தமிழர்களே இங்க கிடையாதா? ஏன் வந்து ஒரு நாடார் என்கிற அந்த கம்யூனிட்டில இருந்து மட்டும் ஒரு அதை வந்து தலைவரா இருக்கணும்னு சொல்லி வந்து ஒரு விஷயத்தை யோசித்து பாருங்க. அது மட்டும் இல்லாம நாம் தமிழர் கட்சின்றது வந்து ஆஹ் அவர் சிவந்தி ஆதித்த நாடார் வந்து உருவாக்குனாலும் சீமான் அவர்கள் வந்து திருப்பி கையில எடுத்தாலும் அந்த கொள்கை ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, இந்த கொள்கை பிடிப்பு தான் வந்து இந்த கட்சி இவ்வளவு வளர காரணம். அது என்ன கொள்கைன்னா, அந்த கொள்கையை ஃபாலோ பண்றாங்கன்னா ஃபாலோ பண்றது கிடையாது. சௌராஷ்டிரா ஒரு பக்கம் திட்டுவாங்க, அதே சௌராஷ்டிரா கேண்டிடேட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா சீட்டு கொடுப்பாங்க. ஆஹ் தெலுங்குல புறம் திட்டுவாங்க, அதே தெலுங்கு லாபிக்கு வந்து பார்த்தா அவங்க துணை போவாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. பட் இருந்தாலும் அந்த அந்த பிலோ டுவெண்ட்டி ஃபைவ்ல இருக்கிற அந்த யங்ஸ்டர்ஸ், டுவெண்ட்டி ஃபைவ் கிடையாது டுவெண்ட்டி த்ரீ இருக்க அந்த யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா இவங்க கத்துக் கொடுக்குற அந்த ஒரு கருத்தியல் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கானது. என்னன்னா தமிழ்நாட்டை தமிழன் ஆள வேண்டும். அதுக்கேற்ற மாதிரி இங்க இதுக்கு முன்னாடி ஆட்சி செய்த வந்து டிஎம்கேவா இருக்கட்டும் ஏடிஎம்கேவா இருக்கட்டும் ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா தமிழர் அல்லாத ஆட்சி செய்தனால அவங்களுக்கு இது வந்து ரொம்ப
கடைசியில இப்ப சீமானே தமிழன் இல்லைன்னு தானே சொல்றாங்க.
சீமான் தமிழ் இல்லைன்னு சொல்றாங்க. பட் ஆனா வந்து அதை பேசினா ஒரு மிகப்பெரிய ஒரு ஜாதி கலவரம் வரும். நீ எப்படி ஈழவர்னு சொல்லுவாங்க, அதை ஈழவர்ன்ற ஏன் அந்த பேர் வந்துச்சுன்றதை வந்து அதை ஆபீஸா நீங்க விட்டுறலாம். ஈழவர்ன்றது இலங்கை, அதாவது
இல்ல சார், இப்ப தமிழ்நாட்டை தமிழ் ஆளட்டு சார். ஆனா தமிழர்கள் பூராமே நாம் தமிழர் கட்சியில இருந்து வெளியேறிட்டு இருக்காங்களே, அதுதானே இப்ப
இல்ல அதுதான் இப்ப என்ன ஒரு விஷயம்னா,
இப்ப கல்யாண சுந்தரம், அதாவது தமிழ்நா இந்த நாம் தமிழர் சேர்ந்து முக்கியமான நபர் கல்யாண சுந்தரம் இருக்கட்டும், ராஜீவ் காந்தியா இருக்கட்டும், தொடர்ந்து அதாவது சீமானுக்கு பக்கபலமா இருந்த பாக்கியராஜ்னு ஒரு நபர் நினைக்கிறேன்.
பேராசிரியர்
அப்புறம் மதுரையில ஒரு நாள் இருந்தாரு, புகழேந்தி, நிறைய ஆஹ் நிறைய அப்படியே முக்கியமான நபர்கள் எல்லாருமே வந்து உம்
நிறைய பேர் இப்ப விருப்புரத்துல இருந்து நிர்வாகிகள் போயிட்டாங்க, திருவண்ணாமலையில இருந்து நிர்வாகிகள் போறாங்க. இதை விரும்புறாப்புல சீமான். நீங்க இதை வந்து ஒரு பேசிக் கேடர் வந்து வருத்தப்படுவாங்க, அண்ணன் கல்யாண சுந்தரம் இருந்திருக்கலாம், ராஜீவ்காந்தி இருந்திருக்கலாம், இப்ப இருக்க நிர்வாகிகள் இருந்திருக்கலாம்னு சொல்லி பேசிக் கேடர் வேணா ஃபீல் பண்ணுவாங்க. ஆனா சீமான் வந்து இதை ரசிக்கிறாப்புல. சீமானும் சாட்டை துரைமுருகனும் ஆஹ் இடும்பாவனம் கார்த்தியோட விட்டுருங்க, சாட்டை துரைமுருகனோட நோக்கம் என்னன்னா யார் யாரும் அந்த கட்சியில வளர்றாங்களோ, நாம் தமிழ் கட்சியில அடையாளப்படுத்தப்படுறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா மட்டம் தட்டி அவங்கள வந்து ஒரு இன்ஃபிராக்டிவ் காம்ப்ளெக்ஸ் கிரியேட் பண்ணி அவங்களா கட்சியை விட்டு வெளியே போறதுக்கு என்னென்ன வழிகள்லாம் பண்ணணுமோ அதை சீமானோட இன்ஸ்ட்ரக்ஷன் கேட்டு சாட்டை துரைமுருகன் பண்றதுதான் இவங்களோட வேலையே. நல்ல நிர்வாகிகளா இருப்பாங்க இவங்க எல்லாருமே, நல்ல பேச்சாளரா இருப்பாங்க, நல்ல வந்து அறிவுபூர்வமான கருத்து எடுத்து வைப்பாங்க. இப்ப நீங்க இன்னைக்கு வந்து கல்யாண சுந்தரம் ஐயா அவர்களோ ராஜீவ்காந்தி அவர்களோ வந்து ஏடிஎம்கே டிஎம்கே இருக்கலாம். ஆனா இதுக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சியோட டிபேட், அந்த புதிய தலைமுறை தந்தி டிவியோட பழைய டிபேட்ல எடுத்து பாருங்களேன், அவங்க எடுத்து வச்ச கேள்விக்கெல்லாம் ஆப்போசிட் பார்ட்டி பதிலே சொல்ல முடியாது.
உம் உம்
அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து பாத்தீங்கன்னா ஒரு அறிவார்ந்த ஒரு குழுவா தான் அவங்க இருந்தாங்க. ஆனா எப்படி வந்து இவங்க எல்லாம் வெளியே போனாங்கன்றது வந்து இதுக்கு முன்னாடி நம்ம விமர்சனம் பண்ணாம இருந்துக்கலாம். ஆனா சமீப காலத்துல வந்து சாட்டை துரைமுருகனோட ஆடியோ கிளிப்ஸும் பிளஸ் வந்து அவர் சீமானோட ஆடியோ கிளிப்ஸ் நீங்க கேட்டாலே இதுக்கு முன்னாடி போன ராஜீவ்காந்திக்கும் கல்யாண சுந்தரம் நிர்வாகிகளுக்கும் எவ்வளவு குடைச்சல் கொடுத்திருப்பாங்கன்னு நீங்க பாருங்களேன். இப்ப காளியம்மான்றவங்க வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இவர் என்ன சொல்றாப்புல, ஒரு சாட்டை துரைமுருகன் இவர் சீமான் என்ன சொல்றாப்புல அந்த வாய்ஸ் கார்டுல பிசுன்ற வார்த்தையில இன்னொரு முக்கியமான சொல்றாப்புல, மீனவ கிராமத்து கிராமத்தெல்லாம் போயிட்டு நீ ஆள் சேர்த்துக்கிட்டு நீ உனக்கு ஒரு டீம் உருவாக்குறியா அப்படின்னா.
பிசிறுன்றாப்ல.
ஏங்க அந்த அம்மா வந்து பார்த்தா ஒரு மீனவ சமுதாயத்தை சேர்ந்தவங்க, அந்த அம்மா எங்க போய் இன்ஃபுளுன்ஸ் பண்ண முடியும்?
அவங்க வாழ்ற இதுலதான் போய் இன்ஃபுளுன்ஸ் பண்ண முடியும். அந்த மாதிரி நாகப்பட்டினத்தை சேர்ந்த ஒரு பரதவ குல பெண்மணி, மீனவர் குல பெண்மணி, அந்த அம்மா வந்து எங்க போய் இன்ஃபுளுன்ஸ் பண்ண முடியும்? சிட்டிக்குள்ள வந்து இன்ஃபுளுன்ஸ் பண்ண முடியுமா? இல்ல அவங்க சார்ந்த அந்த கடற்கரை மாவட்டத்துல வந்து இன்ஃபுளுன்ஸ் பண்ண முடியுமா? ஒரு கட்சியை எப்படி வளர்ப்பாங்க அவங்க? சரி, அந்த பெல்ட்ல தான் வளர்க்க பார்ப்பாங்க. அதை போயிட்டு வந்து நீ மீனவ கிராமத்துல போயிட்டு உனக்கு தனி டீம் வந்து கிரியேட் பண்றியா?
இல்ல இவ்வளவு அவமானத்தையும் தாங்கிட்டு எதுக்கு சார் காளியம்மா அங்க இருக்கணும் நாம் தமிழர் கட்சியில?
அதாவது கொள்கை தாங்க. இப்ப நாம் தமிழர் கட்சியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு அறிவார்ந்தவன் வந்து எதுக்கு போய் நிப்பான்னா அந்த ஒற்றை கொள்கை தான். இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா
இல்ல அறிவார்ந்தவர்கள் தானே சார் வெளியேறி வர்றாங்க நாம் தமிழர்.
வெளியே வர்றாங்க, இருந்தாலும் அந்த கொள்கை பிடிப்பு, அந்த கருத்தியல் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஈழ தியாகிகளை பத்தி பேசுறதுக்கு இங்க யார் இருக்கா? எந்த கட்சி பேசுது?
சார் இனிமே ஈழத்தாயே
உணர்வு இல்ல இல்ல உணர்வு, அது உணர்வு. அதாவது இனிமேல் அதை பத்தி பேசி பிரயோஜனம் இல்லைன்னா அந்த உணர்வு வந்து பாத்தீங்கன்னா யார் பேசுறாங்க?
பேசி இன்னும் எவ்வளவு நாளைக்கு சார் அதவே உருட்டிட்டு இருக்க முடியும்?
அந்த பிண அரசியல்
மக்களே சார், மக்களே அதெல்லாம் கடந்து வந்துட்டாங்க சார்.
கடந்து வந்துட்டாங்க. பட் இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா இளைஞர்களோட மனசுல வந்து அந்த வேதனையும், அந்த நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச நாட்டு இப்படி நடந்துச்சு அப்படின்ற அந்த அந்த உணர்வு இருக்கு பாத்தீங்களா?
ஆஹ்
தமிழர்கள் வந்து பாத்தீங்கன்னா என்னைக்குமே வந்து
இல்ல சீமான் வந்து அந்த இதுக்கு என்ன விடிவு காலம் கொடுத்து விட போறாரா? கிடையாது இல்ல, கல்லா தானே கட்ட போறாரு.
கொடுக்க போறப்ப கிடையாது, கல்லாதான் கட்ட போறாப்புல, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அது திரள் நிதியில வாழ்றவர் தான் சீமானு, அதுல வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இவர் வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் வந்து தற்சாப்பு போகணும்னு சொல்லுவாப்புல. ஆனா இவர் வச்சுக்க கார் வந்து பாத்தீங்கன்னா ஃபாரின் காரா இருக்கும். எல்லாரும் தற்சாப்புக்கு போகணும். போட்டுக்க செருப்புல இருந்து பேண்ட்ல இருந்து ஷர்ட்ல இருந்து எல்லாமே இம்போர்ட்டட் ஐட்டம். எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்க நெசவாளர்கள் நெசவாளர்களை பத்தி ஒரு பேசுவாப்புல. ஆனா இங்க இருக்க நெசவாளர்கள் நெஞ்சு கொடுத்த துணியை வந்து ஒரு போட மாட்டாப்புல.
இல்ல அவரோட குழந்தைகளே தமிழ் வழி கல்வியெல்லாம் படிக்கல. ஆஹ்
அதை விட முக்கியமான விஷயம் என்ன, தடுப்பூசி போடாதீங்கன்னு சொன்னாப்புல. சொன்னாரா இல்லையா? தடுப்பூசி எல்லாம் போடாதீங்க, அது மிகப்பெரிய வந்து பார்த்தா மெடிக்கல் மாஃபியான்னாப்புல. அவர் பையனுக்கு தடுப்பூசி போட்டாரா இல்லையா? ஏன் போட்டாரு? இதை ஏதாவது கேட்க முடியுமா கேள்வி? கேட்டவங்க பூரா என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்க, நீ ஒரு சங்கின்னுவாங்க, இல்ல நீங்க ஒரு இரநூறு ஊப்பின்னுவாங்க.
இல்ல சீமானே சீமானே இப்ப சங்கின்றாங்க சார்.
இவங்களை வச்சுக்க ஒரே பதில். சீமான் வந்து பாத்தீங்கன்னா சங்கியே இல்லையோ, அவருடைய செயல்பாடு, அவரோட ஒட்டுமொத்த எதிர்ப்பு ஒரே எதிர்ப்பு தான், திமுக எதிர்ப்பு மட்டும்தான். அதிமுக எதிர்ப்பு அதை செய்ய மாட்டாங்க.
இல்ல இப்ப சமீப காலமா இல்ல மொத இதுக்கு முன்னாடி அதிமுக திமுக பாஜக எல்லாத்தையும் எதிர்த்தாரு.
அதான் திமுக எதிர்ப்புன்றப்ப
இப்ப சமீப காலமா ஒரே
இல்ல இல்ல எதிர்த்தாரு நீங்க சொல்லாதீங்க, எந்த எவ்வளவு தூரம் எதிர்த்தாருன்றதான் விஷயம்.
ம்
திமுக எப்படி வந்து அவர் எதிர்த்தாப்புல, பிஜேபி எப்படி எதிர்த்து நின்றாப்புல, ஏடிஎம்கே எப்படி எதிர்த்து நின்றாருன்னு பாருங்க. இதுல முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா டிஎம்கேக்கு ஆப்போசிட்டான ஒரு விஷயங்கள் தான் வந்து அது அதிகமா இருக்கும். இப்ப என்னன்னா வந்து டோட்டலாவே திமுக எதிர்ப்புன்ற மாதிரி வந்து கொண்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க.
சார் ஆளுங்கட்சினால எதுக்குறாரா?
ஆளுங்கட்சி எல்லாம் கிடையாது, ஒரு அரசியல் வேணும்.
ம்
ஈழத்தை வந்து அழித்தவர்கள் திமுக, அதை வந்து பாத்தீங்கன்னா ஈஸியா கொண்டு போய் நீங்க யங்ஸ்டர்ஸ்ட்ட போய் ப்ரொஜெக்ட் பண்ண முடியும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா திமுக
இல்ல அதானே சார், அதெல்லாம் மக்கள் கடந்துட்டாங்க, இனிமே ப்ரொஜெக்ட் பண்றதுக்கான வாய்ப்பு இல்லை.
நீங்க வந்து பாத்தீங்கன்னா அதை மக்களை மறக்க வைக்காம இருக்கணும்.
உணர்வு அடிப்படையில் தானே இது எல்லாமே. தமிழர்கள் வந்து உணர்வுக்கு வந்து பார்த்தா மதிப்புக்குரிய, அதை ஞாபகப்படுத்திட்டே இருக்காங்க. அதான் விஷயம். இப்ப நம்மளுக்கு உண்டான பிரச்சனைகள் வந்து பார்த்தா சீமான் பேசுவாங்கன்னா சீமான் அதை பத்தி பேச மாட்டாப்ல.
அப்ப அப்ப சீமான பின்னால இருந்து அதிமுக பாஜக ரெண்டுல ஏதாவது ஒரு கட்சி இயக்குதா சார்?
இல்ல கண்டிப்பா வந்து பார்த்தா இன்ஃபுளுன்ஸ் இல்லாம இருக்கா. திடீர்னு பார்த்தா சித்தப்பா எடப்பாடி பழனிசாமின்னு வாப்புல, எங்க ஐயா மோடின்னு வாப்புல, அப்புறம் அவர் மோடியை வந்து பேத்துன்னு கிளிப்பாப்புல, எங்க ஐயா எச் ராஜான்னு வாப்புல, அப்புறம் பார்த்தா வந்து எச் ராஜான்னு வாப்புல.
இல்ல
இவர் இந்த மாதிரி பேசிக்காப்புல. நான் சொல்லாத வார்த்தையெல்லாம் சொல்லல. ஒரு பல்ட்டி அடிப்பாப்புல. வருண் ஐபிஎஸ் அவர்களோட விஷயத்துல வந்து எவ்வளவு பெரிய பல்ட்டி அடிச்சாருன்றதை வந்து நாடு அறியும். இவரோட வீரம் எவ்வளவு எப்படிப்பட்ட வீரம், மண்டிடா வீரன் வாப்புல, மண்டி கிடையாது படுத்தே விடுவாப்புல. அவரு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா எந்த கீழே படுத்துருவாப்புல.
இல்ல ஜெயலலிதா புதைக்கப்பட்ட திராவிட சுடுகாடுன்றது ரொம்ப கொச்சையான வார்த்தையிலெல்லாம் கேள்விப்படுது கேட்கிறோம்.
அப்புறம் பார்த்தோன்னா வந்து தாயின்னு வாப்புல, எங்க அம்மான்னு வாப்புல, இந்த வேலை நிறைய செய்வாப்புல.
ஆமா.
வார்த்தைக்கு வார்த்தை வந்து மாத்தி மாத்தி பேசுவாப்புல. அவரோட அந்த கட்சியோட அந்த கொள்கை, தமிழ்நாட்டை தமிழர் ஆள வேண்டும்ன்ற அந்த ஒற்றை சொல்லுதான் வந்து அந்த கட்சியை இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அது உயிர் போடுறதுக்கு ஒரே காரணம் சீமான் கிடையாது. அந்த ஒரு ஒரு லைன். ஏன்னா அது எல்லாருமே ஏத்துக்கூடியதுல. ஆந்திராவா ஆந்திராக்காரன் ஆள்றான், கேரளாவா மலையாளி ஆள்றான், கர்நாடகாவா கன்னடா ஆள்றான், தமிழ்நாட்டை மட்டும் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் ஆள முடியலையே அப்படின்ற ஒரு ஏக்கம் கண்டிப்பா வந்து பார்த்தா தமிழர்கள் மத்தியில இருக்கும். அதை வச்சு வந்து பாத்தீங்கன்னா தன்னோட குடும்பத்தையும் தன்னோட வயிறையும் எப்படி வளர்க்க வேண்டுமோ பண்ணிக்கலாம். இது என்ன விஷயம்னா, இந்த ஒரு மீனவ பெண்மணின்னு சொல்லியே மீனவ கிராமத்துல போறேன்னு சொல்லி மீனவர்களுக்கு எதிராக பேசுறாப்புல. இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா கடற்கரை மாவட்டங்கள்ன்றது எப்படி எவ்வளவு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்.
இல்ல கடலூர்ல, அதனாலதான் கடலூர்ல போய் சீமான் போட்டிட்டாப்ல.
சென்னையில எடுத்தீங்கன்னா அதான் சென்னையில இருந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கிற ஆஹ் ஒட்டுமொத்த அந்த பகுதியில் எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி வந்து அந்த கடற்கரை மாவட்டங்கள் கூட எடுத்துட்டீங்கன்னா பரதவர்களோட எண்ணிக்கை அதிகம். அவர்களை வந்து பாத்தீங்கன்னா எதிரியா அவர் பாக்குறாப்புல. அதே மாதிரி தென் தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான ஒரு அரசியல் லாபி எதுனா வந்து முக்குலத்தோர். முக்குலத்தோரையும் எதிர்த்து வந்து பாத்தீங்கன்னா இப்ப பசுமல்ல போய் என்ன அசிங்கப்பட போறாருன்னு தெரியல, அதையும் பகச்சுக்கிறாப்புல. அப்ப இவர் யாருக்கானவர்ன்ற ஒரு கேள்வி ஒண்ணு இருக்குல்ல. ஒரு யாருக்கானவர் இவர் வந்து தமிழர்காரன்னா இப்ப பரதவரும் முக்குலத்தோரும் தமிழர் கிடையாதா சொல்லுங்க நீங்க.
தமிழர்களுக்கானவர் சார்.
இவர் வந்து சுபமுத்துக்குமாரோட வழக்கிலேயே வந்து பாத்தீங்கன்னா சாட்சி இல்லாம கிளைக்கப்படுதுன்னா அப்ப இவங்களோட நோக்கம் என்ன? சுபமுத்துக்குமார் எவ்வளவு பெரிய ஒரு தமிழ் தேசிய போராளி, எங்க அண்ணன் ஐயா சித்தப்பா.
இல்ல இதுல பெரிய கொடுமை என்னன்னு கேட்டீங்கன்னா, இவரு பழ நெடுமாறனவே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப விமர்சிச்சதுதான் நாம் தமிழர் கட்சி
ஏன்னா அவர் வந்து பிரபாகரன் வந்து உயிரோட இருக்காருன்னு சொன்னாப்புல.
சொன்னதுக்காண்டி.
உயிரோட இருந்தார்னா சீமான் அவர்களோட சப்போஸ் அது வந்து இருந்தா நல்லா இருக்கும் நல்லா இல்லைன்றது ரெண்டா விஷயம். அப்படி அவர் இருந்தாருன்னா இவரோட நைட்டு தூங்க முடியுமா? நைட்டு ஏன்னா இருந்தாருன்னா குண்டக மண்டக போய் சொல்லியிருக்கோம், நம்ம மேல மா மார்புலாம் படுத்து தூங்குவான்னு சொல்லியிருக்கோம். பண்ணிக்கிறி ஆமக்கறி வந்து அண்ணன் ஒரு பேட்டி கொடுத்தாருன்னா சீமானோட நிலைமை யோசித்து பாருங்க என்ன. ஒரு நாள் நைட்டு தான், ஐயா வேற யாரும் தேவையில்ல.
இல்ல இப்ப இல்ல சார், தமிழக அரசியல்ல பாத்தீங்கன்னா இவரு இது சீமான் அவர்கள் பாத்தீங்கன்னா, ஒரு தலைவர் இறந்துட்டா, இப்ப கலைஞர் இறந்துட்டாருன்னா நான் அவர் பேன பாக்கெட்ல இருந்து பேனா எடுத்து எழுதுவேன், அம்மையார் ஜெயலலிதா, இப்படி ஒவ்வொரு எல்லா தலைவரும் சிவாஜி கணேசனுக்கு வந்து நடிப்பை சொல்லி கொடுத்ததே நான் தான் அப்படின்னு ஒவ்வொரு தலைவரும் ஒவ்வொரு அடிச்சு
போற போக்குல அடிச்சு வருதுங்க. அதாவது இது எப்படின்னா வந்து பிளான் பண்ணி பேசுறது கிடையாது. செத்துட்டான், இனி செத்த வந்து பார்த்தோன்னா பேசாம போறான், ஒரு ஒரு இதை அடிச்சிடுவோம். எங்க ஐயா சிவாஜி இருக்காப்புலயே, அவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த அழுகிற சீனை நான் தான் சொல்லி கொடுத்தேன் அப்படின்னுவாப்புல. இப்ப ரஜினி வந்து ஹாஸ்பிட்டல் இருக்காப்புல, அவர் நல்லபடியா திரும்பி வரணும், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
இல்ல வந்துட்டாரு நல்லபடியா திரும்பி வந்துட்டாப்ல.
வந்துட்டாப்புலையா, சப்போஸ் வரலன்னு வச்சுக்கோங்களேன், வராம இருந்தாருன்னா என்ன சொல்லிப்பாப்புல? அவர் சூப்பர் ஸ்டார்ன்ற பட்டமே வந்து என்கிட்ட கேட்டார் தம்பி, நான் தான் வந்து ஸ்டார்லயே சூப்பர் ஸ்டார் நீங்க தான் அப்படின்னு சொன்னேன், அதுக்கப்புறம் தான் அவர் வந்தாப்புல அப்படின்னு அப்படின்னு சொல்லுவாப்புல. அப்ப ரஜினிகாந்த் ஐயான்னு சொல்லுவாப்புல. அப்ப அவர் மராட்டினா தெரிய மாட்டாப்புல, கன்னடனா தெரிய மாட்டாப்புல. அந்த இடத்துல அந்த சாவை வச்சு தன்னை வந்து எப்படி வளர்த்துக்கணுன்றத வந்து பார்த்தீங்கன்னா அந்த வித்தையை கத்துக்கிறத வந்து சீமான்றது தான் கத்துக்கணும். மிகப்பெரிய ஒரு தமிழர் விரோத கட்சி தான். விரோத கட்சின்றது தமிழர் விரோத போக்கு எடுக்கிறது தான் வந்து இந்த சீமான் அவர்கள். சீமான் அவர்கள் ஏதோ வந்து பரதவர்கள் மீதும் முக்குலத்தோர்கள் மட்டும்தான் வந்து எதிர்ப்பு காமிக்க நினைக்காதீங்க. அவர் கட்சிக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு பாலிடிக்ஸ் நடக்கிறது, அவர் யார் யாரை வந்து எதிர்த்து பேசுறாருன்னு பாத்தீங்கன்னா தமிழ் சமூகங்களுக்கு எதிர்த்து தான் வந்து ஒரு அதிகமா பேசுவாங்க.
இல்ல அவர் கட்சியில இப்ப யாருமே இல்ல இல்ல சார், யார் இருக்கா? சாட்டை துரைமுருகன், இடும்பாவனம் கார்த்தி தானே இருக்காங்க. அவங்களும் பெரிய செல்.
இந்த சாட்டை துரைமுருகன் வந்து பாத்தீங்கன்னா சீமானோட வேட்டை நாயின்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஏவுனா போய் கடிக்கிற நாய், அது என்ன வேணா செய்யும். அது அதோட வீடியோ பூரா பாருங்களேன். நான் ஏற்கனவே சொல்றேன், சுப முத்துக்குமாரை பத்தி நீ ஒரு வீடியோ போடு, நீ வீடியோ போடுவேன், யாரு வந்து பாத்தீங்கன்னா வந்து கொலை செஞ்சாங்க, அந்த கேஸ் வந்து ஏன் இப்படி ஸ்குவாஸ் ஆகுது, அது எதனால இப்படி ஆகுதுன்னு சொல்லி ஒரு ஒரே ஒரு வீடியோ போட சொல்லுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஃபேஸ் டு ஃபேஸ் டிபேட்டே வச்சுக்கிறோம், உங்க சேனல்லே வச்சுக்கிறோம், இல்ல அது வேற சேனல் எது கூப்பிட்டாலும் பரவாயில்ல, ஃபேஸ் டு ஃபேஸே வந்து உட்காந்து பேசிக்கிறோமே.
ரெண்டாவது இப்ப பெரிய குற்றச்சாட்டு என்ன ஆகுதுன்னா, சீமானோட குடும்ப உறுப்பினர்கள் தான் அந்த கட்சியில முக்கிய பொறுப்புக்கு வர்றாங்க.
ம்
அதாவது அவருடைய மனைவியை உள்ள கொண்டு வருவாரு, மச்சினு, அவருடைய அந்த மாதிரி உறவினர்கள் தான் வந்து இப்ப நாம் தமிழர் கட்சி கட்சி வந்து பாத்தீங்கன்னா சீமான் குடும்ப கட்டுப்பாட்டுக்குள்ள போயிருச்சு.
ஏங்க நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன் இல்ல, அதைத்தான் சொல்றேன்.
இவர் எப்படி சார் குடும்ப அரசியல் எதிர்த்து பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்னு?
குடும்ப அரசியல்னா சிவந்தி ஆதித்யநாத் இருந்த நாடார்ட்ட இருந்த கட்சி திருப்பி ஒரு நாடார்ட்ட வரப்பே தெரியும் நம்ம இது என்ன மாதிரி கட்சி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்க எதை எதுக்கு குடும்ப அரசியல்னா என்ன குடும்ப அரசியல்?
ம். ம்.
ஏம்பா உனக்கு அடுத்து வந்து உன் குடும்பம், உன் சம்ம, உன் ஜாதி இது மட்டும் தான் ஆளணுமா, வேற யாரும் வரக்கூடாதா? இதுதானே வந்து குடும்ப அரசியல்ன்றது, பரம்பரை அரசியல்ன்றது.
ம்.
அதே மாதிரி தானே சிவந்தி ஆதித்யநாத்துக்கு அப்புறம் வந்து இங்க தமிழர்கள் யாருமே கிடையாதா? இங்க இருக்கிற வந்து நூத்துக்கணக்கான தமிழ் சமுதாய சாதியில வேற யாருமே இல்லையா? ஏன் ஒரு நாடாருக்கே திருப்பி வந்துச்சு? அதே மாதிரி இவருக்கு அடுத்து வேற யாருமே இல்லையா? ஏன் சாட்டை துரைமுருகனே வரட்டுமே, என்ன தப்பு? ஏன் இடும்பாவனம் கார்த்தியே வரட்டுமே, என்ன தப்பு? ஏன் உன் மனைவியை வந்து உள்ள கொண்டு வரேன்னா வந்து அடுத்த அண்ணனுக்கு அப்புறம் அதை அனுபவிக்கக்கூடியது யாரு? வெளிநாட்டுல இருந்து வரக்கூடிய திரள் நிதியெல்லாம் வந்து யாரு என்ஜாய் பண்ணணும்? அது ஒரு சட்டத்திட்டங்கள் இருக்குல்ல.
ம்.
அந்த மாதிரி தனக்குள்ளேயே வந்து ஒரு குடும்ப அரசியல் தான் வச்சு இங்க வந்து சி ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்களேன்.
இங்க மக்கள் வந்து பாத்தீங்கன்னா எப்படி பாக்குறான்ற பாருங்க. ஒரு ஒரு தலைவர் இருக்காருன்னா அவர் தலைவருக்கு அப்புறம் வந்து இன்னொரு தலைவரை போய் தேட மாட்டாங்க வெளியே போய். டெம்பரரி உடனே வந்து பாத்தீங்கன்னா குடும்பத்தை வந்து யாராவது ஒரு ஃபேஸ் வந்தாங்கன்னா வந்து அவரோட பையன் அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா ஏத்துக்கூடிய ஒரு மனப்பாவங்க தான் வந்து இங்க இருக்கு. அது சீமானுக்கு நல்லா தெரியும். அரசியலுக்காண்டி இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா உதயநிதி வந்துட்டாப்புல, அடுத்து இன்பநிதி வருவாப்புல அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ணிக்கலாம். ஆனா நாளைக்கு இவர் பையன் வந்ததுக்கு அப்புறம் இவர் பையன் வரமாட்டான்னு சொல்லி வந்து எங்க சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். என் பையன் வரமாட்டான்.
இல்ல, அதுவரையும் நாம் தமிழர் கட்சி இருக்குமா சார்? இவர் பையன் வர இப்ப சீமான் இருக்கையில பூரா பிச்சுட்டு ஓடிட்டாங்க. மேபி அநேகமா பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல சீமான்
இதே தமிழர் விரோத போக்கு வந்து இருக்கிற வரைக்கும் இவரை பத்தி வந்து பாத்தீங்கன்னா இன்னும் தமிழர்கள் நிறைய பேர் பேசாம இருக்காங்க. இப்ப பாரிசாலன் மாதிரி ஆட்கள் கூட வந்து அவரு எதிரா பேச ஆரம்பிப்ப எதிரா பேசுறான்றத விட வந்து அந்த கருத்தியல வந்து எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
இல்ல அவங்களுமே சீமானுக்கு எதிராக தான் எதிர்த்து பேசுங்க
சீமானுக்கு எதிர்த்தா இப்ப நமக்கு சீமானுக்கு என்ன சொந்த விரோதமா எந்த விரோதம் எது கிடையாது.
கிடையாது.
அவரோட கருத்தியல் வந்து உடைபடுது. அதை வந்து பேச வேண்டிய காலத்தின் கட்டாயத்துல நம்ம இருக்கோம். அதனால வந்து இப்ப பாரிசாலன் மாதிரி ஆட்கள், தமிழ் தேசிய போராளிகள் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அதை பத்தி வந்து அவங்க கருத்தில வந்து எதிர்த்து பேச ஆரம்பிச்சாங்க. ஒண்ணும் கிடையாது, ஓரின சேர்க்கைக்கு ஆதரவு கொடுத்து பேசுறாப்புல சாட்டை துரைமுருகன். இது எவ்வளவு கேட்டா சங்க இலக்கியத்துல இதை பத்தி இருக்காமா? சங்க இலக்கியத்துல எந்த இடத்துல இருக்கு? ரெண்டு ரெண்டு ஆணும் ரெண்டு பெண்ணும் சேரலாம்னு சொல்லி வந்து எந்த இலக்கியத்துல இருக்குது? பெரிய முட்டாள்தனம் இல்லையா? அதை வந்து பாரிசாலன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அதை கண்டிச்சு வந்து ஒரு வீடியோ கூட போட்டாப்புல. பாரிசாலன் நக்கலா பேசி கூட வந்து சாட்டை இவங்க என்ன பண்ணுவாங்க, சாட்டை துரைமுருகனோட வேலை என்னன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கேரக்டர் அசாசின் பண்றது.
ம்
ஒருத்தன் வந்து பேச வரான்னா உடனே வந்து அவன் ஃபேமிலி பத்தி பேசுறது, அவனை அவனை உருவ கேலி பண்றது, இந்த பாடி ஷேமிங் பண்றது, இந்த மாதிரி மன ரீதியா வந்து பாத்தீங்கன்னா அவங்கள வந்து அட்டாக் பண்றது.
ம்
அட்டாக் பண்ணி வந்து பாத்தீங்கன்னா அவங்கள கூனி குறு வைக்கிறது. ஏன்னா இவருக்கு வந்து வெக்கமான சூடு சொரணம் எதுவுமே கிடைக்காது, எதுவுமே கிடையாது. ஏன்னா அப்படி இருந்துச்சுன்னா வந்து தன்னோட சொந்த கட்சியை சேர்ந்த சுபமுத்துக்குமாரோட கொலையை வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து ஏன் பேச மாட்டாரு, அதுவே தெரியும் நம்ம சூடு சொரணம் இல்லாத ஆள் அப்படின்ட்டு.
ம்
அப்படின்னு இருக்கப்ப அதை ஆதரி யாராவது வந்து பேசுறாங்க, எதிராக பேசுறாங்க, உடனே கேரக்டர் அசாசின் பண்றது, பாடி ஷேமிங் பண்றது. இவன் ஒரு ஆளா, இவன் வந்து பார்த்தா அங்க காசு வாங்கிருக்கான் தெரியுமா, இவன் வந்து இப்படிப்பட்ட ஆள் தெரியுமா, இவன் வரலாறு என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லி அவங்க எடுத்து வச்ச கருத்துக்கு வந்து இவன் பதில் சொல்ல மாட்டாங்க கடைசியில்.
இப்ப கா காளியம்மா வந்து நாம் தமிழரை விட்டு வெளியேறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
இல்ல சீக்கிரத்திலே வந்து வாய்ப்புகள் அதிகம் தான். ஏங்க ஒரு நீங்க வந்து இருக்கீங்க, உங்கள்ட்ட நல்லா பேசிட்டு வந்து பார்த்தா உங்க உங்க போனதுக்கு அப்புறம் வந்து பிசுறு மசுறுன்னு பேசினா அந்த மன வேதனை எப்படி இருக்கும்?
ஆ ம்
அந்த அம்மாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப அந்த அம்மா முழுக்க முழுக்க அந்த தமிழருக்கு உண்டான கருத்தியல் பேசினாங்க.
ம்
சீமானை வந்து அந்த அம்மா வந்து அதிகமா ப்ரமோட் பண்ணாங்களா பாத்திருக்கீங்களா?
பார்த்துருக்கேன்.
சீமானை ப்ரமோட் பண்ணாது, சாட்டை முருகனுக்கு ப்ரமோட் பண்ணாது.
ம்.
அந்த கருத்தியல வந்து அந்த அம்மா ப்ரமோட் பண்ணுவாங்க. தமிழர் தமிழர் ஆளணும், நீங்க இந்த மதுவை வந்து இப்படி பண்றீங்க, இதனால இப்படி வந்து ஆதரிக்கிறாங்க, நீங்க வந்து இப்ப தாய்மார்கள் தாய்மார்கள் சாராங்க அப்படின்னு சொல்லி கருத்தில பேசின ஆளு. ஆனா இதே கருத்தியலோட வேற கட்சிகள் வந்து பாத்தீங்கன்னா கிடைக்கிறது கஷ்டம். இப்ப இங்க இருந்து வந்து மக்கள் மத்தியில கருத்தியலுக்கு வந்து கிடைக்கக்கூடிய கட்சிகள் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி.
இல்ல அரசு அப்படி பார்த்தோம்னா இல்ல சார், இதே கருத்தியலை தான் ராஜீவ்காந்தி பேசினாரு, திமுக போயிருக்காரு.
அவங்க தன்னை வந்து நிலைநாட்ட இருக்கிற
இதே கருத்தியலை தான் வந்து கல்யாண சுந்தரம் பேசினாரு, அதிமுக போயிருக்காரு. ரெண்டு பேருக்குமே அதிமுக
எனக்கு தெரிஞ்சு அதிமுக போறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வாய்ப்புகள் குறைவு தான்.
குறைவு. ம், ம்.
ஸ்டாண்ட் எடுத்தாங்கன்னா வந்து வேற ஏதாவது வந்து தேசிய கட்சியோ
இல்ல தேசிய கட்சி கண்டிப்பா காளியம்மா கருத்துக்கு எது நேர் எதிராக தானே இருக்கும்.
நேர எதிரானதுதான், இல்லைன்னா வந்து வேற வழி இல்லாம டிஎம்கே ஏடிஎம்கே தான்.
ஆஹ் ம்.
இந்த ரெண்டு ஆப்ஷன் தான், வேற ஆப்ஷன் தமிழ்நாட்டுல கிடையாது. கம்யூனிஸ்ட் போக முடியாது,
இல்ல ஒருவேளை திமுகவுக்கு காளியம்மா போகும்போது ராஜீவ்காந்தி கொடுத்த அதே முக்கியத்துவம் காளியம்மாவுக்கு கொடுக்கப்படும்.
கண்டிப்பா கொடுப்பாங்க.
ஏன்னா மீனவர் சமூகம் அந்த ரெண்டாவது தலைமுறை.
மீனவ சமுதாயம் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா காளிமாக்கும் ஒரு ஃபேஸ் வேல்யூ இருக்கு.
ஆமா.
அந்த அம்மா போனாங்கன்னா வந்து சீமான கூட்டம் வருதோ இல்லையோ, அந்த அம்மாவுக்கு ஒரு கூட்டம் இருக்கு.
ம்.
நாகப்பட்டினத்துல அவங்களுக்கு ஒரு செல்வாக்கு இருக்கு, சென்னையில இருக்க மீனவர்கள்ட்ட ஒரு செல்வாக்கு இருக்கு. அந்த செல்வாக்கு அறுவடை பண்றதுக்காக வந்து அவங்களுக்கு கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா திமுகலயோ இல்ல அதிமுகலயோ ரெண்டுல ஏதோ கட்சி போனோம்னா வந்து அவங்களுக்கான முக்கியத்துவம் கண்டிப்பா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு அவங்க டிஸ்கஷன்ல இல்லாம இருக்க மாட்டாங்க, கண்டிப்பா ஒரு அப்ரோச் போயிருக்கும்.
இல்ல நிறைய ஒரு பரவலா டாக்கிங் ஓடுது சார். அதாவது திமுக போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து இதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப நாம் தமிழர்ல பெரும் பெரும் தலைகள்லாம் வந்து விக்கெட் ஆயிருச்சு. அதாவது கல்யாண சுந்தரம், ராஜீவ்காந்தி இப்ப சமீபத்துல ஒருவேளை கடைசி விக்கெட் காளியம்மாளா, காளியம்மாவுக்கு அப்புறம் நாம் தமிழர் முடிஞ்சுச்சா?
கருத்தில் பேசுறதுக்கு ஆட்கள் கம்மி.
ஆள் இல்ல. ம்.
இந்த மாதிரி வந்து வெளிப்படையா தைரியமா அரசாங்கத்தை எதிர்த்து, அரசாங்கத்தை எதிர்த்துன்னு என்னது, அரசாங்கோட கொள்கைகளை எதிர்த்து, மத்திய அரசாங்கத்தின் கொள்கைகளை எதிர்த்து, கருத்தியலை எதிர்த்து, அந்த மாதிரி எதிர்த்து நின்று துணிச்சலா பேசக்கூடிய, அதுவும் ஒரு பெண்ணு துணிச்சலா பேசக்கூடிய ஒரு ஆள் வந்து நாம் தமிழர் கட்சியில இருக்காங்கன்னா கிடையாது.
ம்.
அப்ப அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா இந்த கருத்தில் விட்டு போனாங்கன்னா இது தமிழர்களுக்கு உண்டான ஒரு இழப்பு தான். பட் ஆனா நீங்க யோசித்து பாருங்களேன், எல்லாரையும் பகைச்சுக்கிட்டீங்க. எதை வச்சு பகைச்சுக்கிட்டீங்க? நாம் தமிழர் கட்சி இருக்கு, நமக்கு தான் நமக்கு அண்ணன் சீமான் இருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு தைரியத்துல நீங்க ஆளுங்கட்சியை எதிர்த்துட்டீங்க, மத்திய மத்தியில ஆளுற கட்சியும் எதிர்த்துட்டீங்க, எதிர்கட்சியா இருக்கிற அதிமுக எதிர்த்துட்டீங்க.
ம். ம்.
இந்த அம்மாட்ட அந்த அளவுக்கு இப்போ எக்கனாமிக் பேக்ரவுண்டும் கிடையாது. ஒரே ஒரு இது மக்கள் செல்வாக்கு மட்டும் இருக்கு. இப்ப தன்னை காப்பாத்திங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்க டிஎம்கேல போறதோ ஏடிஎம்கேல போறதோ என்ன பொறுத்தளவுக்கு தவறு இல்லைதான். பட் ஆனா இப்படி ஒரு கேரக்டர் வந்து போறதுக்கு உண்டான ஒரே காரணம் சீமான்ற சீமான்ற ஒரு காரணமும் சாட்டை துரைமுருகன் தான்.
ம். இல்ல நாம் தமிழர் கட்சின்றே கொள்கை இல்லாம தானே சார் ஓடிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது போயிடும்.
போயிருச்சுங்க. ஆனா அதை பேசுறதுக்கு இந்த அந்த அம்மா இருந்தாங்கல்ல, இந்த அம்மாவோட சமீப சமீபம் கிடையாது
இல்ல சீமானே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பணம் சம்பாதிக்கக்கூடியதான் இப்ப வச்சிருக்காரு. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து இந்த கொள்கை, அதாவது நாம் தமிழர் நீங்க சொல்ற கொள்கையை பின்பற்றுறதுன்றது மாதிரியா தானே வருது.
கொள்கை. அதான் சொல்றேன்ல, சீமான் கட்சி, நாம் சீமான் கட்சி தான் அது, நாம் தமிழர் கட்சி கிடையாது.
ம். ம்.
சீமானை தவிர அங்க வந்து வேற யாரும் இருக்கக்கூடாது.
இல்ல.
அதனால அது நாம் சீமான் கட்சி தான் தவிர அது நாம் தமிழர் கட்சி கிடையாது. காளிமா வந்து பாத்தீங்கன்னா போறதுக்கு உண்டான இழப்பு சீமானுக்கு இழப்போ இல்லையோ, தமிழர்களுக்கு மிக தமிழ் தேசியம் பேசுறவங்களுக்கும் தமிழர்களுக்கும் அவர் மிகப்பெரிய இழப்பு தான். ஆனா அந்த என்னை பொறுத்தளவுக்கு அந்த அம்மா வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அவங்களோட எதிர்காலத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது அரசியல் எதிர்காலம் வேணும்னு நினைச்சாங்கன்னா, இல்ல வேணாம்பா அப்படின்னா அவங்க ஒதுங்கி கூட இருந்துக்கலாம். பட் அரசியல் எதிர்காலம் வேணும்னு நினைச்சாங்கன்னா அவங்க ஏதாவது ஒரு கட்சியில, ஒரு மாநில கட்சியிலயோ தேசிய கட்சியிலயோ இல்ல பிராந்திய கட்சியிலயோ ஏதோ ஒரு கட்சியில இருந்தாங்கன்னா தான் வந்து அவ- ஏன்னா அந்த அம்மா ரொம்ப வயசு அதிகம்லாம் கிடையாது, இன்னும் அந்த அம்மாவுக்கு ஒரு முப்பது நாற்பது வருஷம் அரசியல் இருக்கு. கண்டிப்பா அவங்களோட பேச்சு திறமைக்கும் அவங்களோட அறிவு கூர்மைக்கும் ஏதாவது ஒரு கட்சியில இருந்தாங்கன்னா மிகப்பெரிய பதவியை வந்து சென்றடைவாங்க. ஒரு மீனவ சமுதாயத்திலிருந்து பிறந்து இவ்வளவு தூரம் வளர்ச்சி அடைந்த காளியம்மா அவர்கள் வந்து அந்த மீனவ சமுதாயத்தோட பிரதிநிதியாக மட்டும் இல்லாம தமிழ்நாட்டோட பிரதிநிதியாக ஒரு அமைச்சராக வர்றது கூட வந்து நம்ம வந்து வாழ்த்துவோம். கண்டிப்பா வந்து அவங்க நல்லா இருக்கணும். அவங்க நன்றி.
ரொம்ப நன்றி சார்.